புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
என்ன இது சொல்றாங்களோ எங்களால் அதெல்லாம் பண்ண முடியும். ஆனா இந்த டி ஃபார்ம் விலக்கு கேட்டிருக்கோம், பரிசீலனை பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாக தான் இந்த கூட்டத்தை வந்து நாங்க பண்ணியிருக்கோம். பத்திரிகைக்காரர்களும் சரி, எல்லாருமே வந்து டிவி சேனல்ஸ் எல்லாமே நாங்க இந்த ரொம்ப வந்து இந்த விஷயத்தை பத்தி எங்களுக்கு தெரிஞ்சது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்துதான். அதுக்கப்புறம் கோவிட் வந்து நிறைய பேர் நிறைய பேர் அவங்க தொழிலெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. பட் இப்போ வந்து நிறைய அவங்க வந்து ஒரு சமூக அக்கறையோட தான் இந்த இது வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் என்னன்னா, எங்களால இது வந்து வச்சுக்கவும் முடியாது, விடவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இது. நாங்க ஒரு முழுக்க முழுக்க கமர்ஷியலான ஒரு பிசினஸ் இது. ஆனா அது ஒரு சர்வீஸ் மைண்டோட தான் நாங்க இதை பண்றோம். எங்களோட தொழில் எந்த விதத்திலையும் பாதிக்காம நடத்தணும். இது இந்த சங்கம்ங்கிறது எங்களோட ஒற்றுமைக்காகவும் நாங்க வந்து சரியான முறையில இந்த தொழில் நாங்க செய்யறோம் அப்படிங்கிறத எடுத்து காமிக்கிறதுக்காகவும் தான் நாங்க இதை பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை சங்கங்கள் வந்தாலும் முதன்மையான சங்கம் எங்களோடதுதான். அதனால நீங்க எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். எங்களோட தொழில் எந்த விதத்திலையும் பாதிக்காம நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்கு எல்லாரோட ஆதரவும் கேட்டுக்கிறோம். அரசுக்கும் நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். இந்த டி ஃபார்மோட விலக்கு கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதை பத்தி அவங்க பண்றதா பேசிட்டு சொல்ற சொல்லியிருக்காங்க. சோ அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
எவ்வளவு விடுதிகள் இருக்கு?